நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நிச்சயம் ஆனதுல இருந்து எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? ஆனா நீங்க தான் என்னவோ மாதிரி இருக்கீங்க. பழைய லவர் ஞாபகமா?
அதெல்லாம் ஒண்ணு இல்ல.
அதானே பார்த்தேன். இல்லைன்னா எனக்கு கோவம் வரும்.
உனக்கு என்ன தைரியம் இருந்தா ஒருத்திய காதலிக்கிற மாதிரி நடிச்சுட்டு இன்னைக்கு காசோட ஒருத்தி கிடைச்ச உடனே அவளை கல்யாணம் பண்ணிக்க போறேன். அவளை ஏமாத்திட்டு நீ இருந்துருவியா? இல்ல இருக்கத்தான் நான் விட்டுடுவேனா? மரியாதையா என் கூட வா.
ஐயோ பாபு, என்னது? விட்டுருங்க.
உனக்கு ஒண்ணும் தெரியாது, சும்மா ஒண்ணு இவன் என் முன்னால உன் கழுத்துல தாலியை கட்டணும், இல்ல இவனை இங்கே குத்தி கொன்னுடுவேன். இவ கழுத்துல தாலியை கட்டு.
நீ வா மாப்பிள, என் ஆட்கள் அவனை கவனிச்சுக்குவாங்க. வந்து கார்ல ஏறு.
நிறுத்துறா, வாங்கடா போலாம். He is perfectly all right. இன்னைக்கு ஈவினிங்கே கட்ட பிரிச்சிடலாம். ஓகே? காயெல்லாம் ஆயிடுச்சுல பாபு, வலி எப்படி இருக்கு?
இந்த வலியெல்லாம் சரியாயிடுச்சு. ஆனா இதயத்துல இருக்கிற வலி இன்னும் சரியாகலையே. இன்னும் ரெண்டு நாள் அவனுக்கு கல்யாணம். ஆனா நான் நினைச்சது நடக்கலையே. இப்ப கூட ஒண்ணு கெட்டு போயிடல. அவனை நான் சும்மா விட மாட்டேன்.
இல்ல, இங்கதான் அவசரம். அவனை குத்தி கொள்றதுனால மீராவுக்கு ஒரு வாழ்க்கை கிடைக்கும். அவன் மீராவை ஏமாத்திட்டான்னு நீ ஆத்திரப்படுறதுலயும் ஆதங்கப்படுறதுலயும் நியாயம் இருக்கு. அதுக்காக எடுக்கணும்னு நினைக்கிற பாரு ஒரு முடிவு, அதுல அர்த்தமே இல்லை. வஞ்சகமா நடந்து மீராவோட வாழ்க்கையை கொலைச்சு அவனுக்கு முன்னாடி மீரா வாழ்ந்து காட்டு. இன்னும் சொல்ல போனா அவன் மேல அக்கறை காட்டுற நாமெல்லாம் மீராவை வாழ வச்சே காட்டல. நான் சொல்றத மீரா தப்பா நினைக்கிறேன்னா இன்னும் கூட சொல்லு. மீரா உயிருக்கு உயிரா நேசிச்சாவ ஏமாத்திட்டு போய். ஆனா உயிர் போனாலும் பரவாயில்ல, மீரா நல்லா இருக்கணும்னு அவளே நேசிக்கிற பாபுவை மீரா ஏத்துக்கிட்டா என்ன? இன்னும் ஒரு படி அதிகமா சொல்லணும், அவனுக்கு கல்யாணம் நடக்கிற அதே முகூர்த்தத்துல உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்கும். நடந்தா நல்லா இருக்கும்.
என்னடி மௌனமா இருக்க? என் வீட்டுக்காரர் உங்ககிட்ட சொன்னதுல ஆயிரம் அர்த்தம் இருக்குடி. அவரை ஏத்துக்காமலே இருந்த என்ன ஏத்துக்க வச்சதே நீதானே. கல்லா இருந்த என் மனசை எப்படி எல்லாம் சொல்லி கரைய வச்சிருப்பேன். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாரு, எத்தனை எத்தனை உதாரணம் சொல்லிருப்பேன். கணக்கு போட்டு பாரு. எம்பிபிஎஸ் சீட்டு கிடைக்காதா, அதுக்காக மனசு உடைஞ்சு போய் படிப்பே விட்டுடணுமா, பிஎஸ்சி நான் படிக்கலையான்னு எப்படி எல்லாமோ பேசி எனக்குன்னு இருந்த வட்டத்தை விட்டு வெளியே வர வச்சதே நீதானடி. இன்னைக்கு நீ ஒரு வட்டத்துக்குள்ள நிக்கிறியே, அப்போ மத்தவங்களுக்கு ஒரு சட்டம், உனக்கு ஒரு சட்டமா? எங்க அண்ணனை கல்யாணம் பண்ணிக்கிறதா இருந்தா இப்பவே சொல்லு, இடையில ஒரு நாள் தான் இருக்கு.
ராதாகண்ணா, you look nice. ஏய், இந்த கரெக்ட் டைம்க்கு வந்திருக்கிற.
மத்த நாள் மாதிரி இல்ல டாடி, இன்னைக்கு நாம கரெக்ட் டைம்க்கு போய் சேர்ந்துடணும்.
எம்எல்ஏ வந்த கார் வழியில ஆக்சிடென்ட் ஆகி எம்எல்ஏவும் அவர் பொண்ணு ராதாவும் ஸ்பாட்லயே செத்து போயிட்டாங்க சார். இப்பதான் சார் போன் வந்தது.
பொண்ணோட வயசரிச்சல் சும்மா விடாதுப்பா. மனசு முக்கியம் இல்ல, பணம் தான் முக்கியம் நினைச்சு பெரிய இடத்துல சம்பந்தம் வைக்க ஆசைப்பட்ட என்ன?
அரசன் அன்று கொல்வான், தெய்வம் நின்று கொல்லும்னு சொல்லுவாங்க. இப்ப எல்லாம் தெய்வம் அன்னன்னைக்கே கொல்ல ஆரம்பிச்சிருச்சு.
உன்ன மாதிரி ஏமாற்றுறவனுக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும்.
சுகுணா, மீரா இல்லையா? மீரா நான் கொஞ்சம் பார்க்கணும்.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அம்மா கல்யாணத்துக்கு புறப்பட்டுட்டு இருக்காங்க.
கல்யாணமா? என் கல்யாணம் தான் நின்னு போச்சே.
அவங்க புறப்படுறது உங்க கல்யாணத்துக்கு இல்ல, அவங்களுக்கும் பாபுவுக்கும் இன்னைக்கு கல்யாணம்.
மீராக்கு இன்னைக்கு கல்யாணம் தெரிஞ்சிருந்தா நான் இங்க வந்திருக்கவே மாட்டேன். மீராவை பார்த்து கடைசியா பாவ மன்னிப்பு கேட்கறதுக்காக தான் நான் இங்க வந்தேன். ஆனா அதுக்கான சூழ்நிலை இப்ப இங்க இல்ல. இந்த நல்ல நேரத்துல நான் இங்க வந்து போன விஷயத்த மீரா கிட்ட சொல்ல வேணாம். நான் வரேன். மீரா, உன் முகத்துல முழிக்கிறதுக்கான தைரியமும் பக்குவமும் எனக்கு இல்ல. நான் உனக்கு செஞ்ச துரோகத்துக்கு எல்லாம் சேர்த்து ஆண்டவன் எனக்கு தண்டனை கொடுத்தான். நான் எந்த காசுக்கு ஆசைப்பட்டு பெரிய இடத்துல கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சனோ அந்த பொண்ணையும் அவங்க அப்பாவையும் சேர்த்து கடவுள் கார் ஆக்சிடென்ட் கதையை முடிச்சான். அந்த ஆசையிலையும் மண்ணள்ளி போட்டுட்டான். நான் எத்தனை முறை சொல்லி அழுதாலும் என் பாவத்துக்கு பிராயச்சித்தமே கிடையாதுங்கிறது எனக்கு நல்லா தெரியும். உனக்கு கல்யாணம் நடக்க போற இந்த நல்ல வேளையில உங்க நேரத்தை நான் வீணாக்க விரும்பல. என் கல்யாணத்துக்கு உனக்கு பத்திரிகை கூட கொடுக்காத பாவி நான் உங்க கல்யாணத்தை நின்னு பார்க்க கூட தகுதி இல்லாதவன். நான் வரேன்.
கண்ணன், மீராவோட கல்யாணத்தை நின்னு பாக்குற தகுதி வேணும்னா இல்லாம இருக்கலாம். ஆனா அவளோட கழுத்துல தாலி கட்டுறதுக்கான தகுதி இப்ப திரும்பி வந்துட்ட உனக்கு இருக்குன்னு நினைக்கிறேன்.
மீரா உன்னைத்தான் உயிருக்கு உயிரா காதலிச்சா. அவளை நீ கல்யாணம் பண்ணிக்கிறதா முறை. அவ உனக்காக பூத்த ஒரு ரோஜா. அவ உனக்கு தான் சொந்தமாக்கணுமே தவிர இடையில வந்த நான் எனக்கு சொந்தமாக்கிக்க நினைக்கிறதுல நியாயம் இல்லை. கல்யாணங்கிறது சொர்க்கத்துல நிச்சயிக்கப்படுத்தப்படுதுன்னு சொல்லுவாங்க. அது இந்த கண்ணன் மீரா விஷயத்துல உண்மையாயிடுச்சு. மீரா, பழசெல்லாம் மனசுல வச்சுக்காம நீ கண்ணனை தான் ஏத்துக்கணும்னு நான் மனசார விரும்புறேன்.
உங்களோட விருப்பத்தை நீங்க சொல்லிட்டீங்க, என்னோட விருப்பத்தை நான் சொல்ல வேண்டாமா? பாபு, பழச எல்லாம் மனசுல வச்சுக்காதேன்னு சொன்னீங்களே, அதையெல்லாம் நான் வச்சுக்க போறதில்ல. கண்ணனோட பழகுனதையும் சேர்த்துதான். இந்த சூழ்நிலையிலையும் தனக்கு நிச்சயம் பண்ணியிருந்த கல்யாணத்தை விட்டு கொடுக்கிற பெருந்தன்மை உள்ள ஒரு தியாகியத்தான் நான் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு விரும்புறேனே தவிர, என்ன நட்டாத்துல விட்டுட்டு போறதுக்கு அப்புறம் தனக்கு நிச்சயம் பண்ணியிருந்த கல்யாணம் தடப்பட்டதும் அந்த இக்கட்டான நிலைமையில இங்க ஓடி வந்த ஒரு துரோகி இல்ல, சாட்சா இந்த கண்ணனை தான் சொல்றேன். நான் உயிருக்கு உயிரா நேசிச்சது கண்ணனை தான். அதனால அவர் தான் என்ன கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற முறையத்தான் நீங்க பாக்குறீங்க பாபு. அவர்கிட்ட இருக்கிற குறைய நீங்க பாக்கல. அவர் திருந்தி வந்ததா நீங்க சொல்றீங்களே, அதை நம்புறதுக்கு நான் தயாரா இல்ல. அவர் திருந்தி வரல பாபு, திண்டாடி வந்திருக்காரு. திரும்பி வரல, வேற வழி இல்லாம வந்திருக்காரு. இதுவே அந்த பொண்ணு உயிரோட இருந்திருந்தா ஐயா மந்திரம் முழங்க அந்த பொண்ணு கழுத்துல தானே மூணு முடிச்சு போட்டுக்கிட்டு இருந்திருப்பாரு. ஏதோ இந்த மீரா வழக்கமான பெண்களுக்கு மாறா விரும்புறவன் கைவிட்டதுக்கு அப்புறமும் வேறொரு வாழ்க்கை அமைக்கிறதுக்கான பக்குவத்தை ஏற்படுத்திக்கிட்டு உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டா. அதுவே நானும் ஒரு சராசரி பொண்ணு மாதிரி தூக்கு கயிறியோ தூக்கு மாத்திரையோ தேடி போயிருந்தா என் நிலைமை என்ன ஆயிருக்கும்? இவரோட நிலைமை அங்க மோசமானதுனால தானே மோசத்துக்கு ஆளானவகிட்ட பாசம் கட்ட வந்திருக்காரு. பணம் கட்டின குதிரை ஜெயிக்காம போனா இன்னொரு குதிரை மேல பணம் கட்டுறதுக்கு இது ஒண்ணும் ரேஸ் பிரச்சனை இல்ல, ஒரு பொண்ணோட வாழ்க்கை பிரச்சனை. காதலிச்சதுக்கு அப்புறமும் கல்யாணத்துக்கு முன்னாடி காசுக்காக ஆசைப்பட்டு ஓடி போன நீங்க கல்யாணத்துக்கு அப்புறமும் ஓடி போக மாட்டீங்கிறதுக்கு என்ன உத்தரவாதம்? காதலிச்சுட்டோங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக சஞ்சல புத்தி படிச்ச ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிறேன் முட்டாள்தனமான பொண்ணா இருக்க நான் விரும்பல. என் வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நான் உயிரையே பணைய வச்சேன் உத்தமமான நல்ல மனசு படிச்ச ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிறதா புத்திசாலித்தனம்னு நான் நினைக்கிறேன். முகூர்த்தத்துக்கு நேரமாச்சு, புறப்படலாமா? மிஸ்டர் கண்ணன், நீங்க வேணா உங்க கல்யாணத்துக்கு பத்திரிக்கை கொடுக்காம இருந்திருக்கலாம். ஆனா இப்ப என் கல்யாணத்துக்கு உங்களை வாங்கன்னு கூப்பிடாத அளவுக்கு நான் ஒண்ணும் பண்பில்லாதவல்ல. நீங்க விருப்பப்பட்டா வரலாம், வாழ்த்தலாம். வாங்க.